கடந்த ஒரு வாரமாக மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம், ஒரு ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் அஸ்வசும தொடர்பான விடயம்தான். இது வந்துக்கிட்டு பல கோணல்களில் பலவிதமாக பேசப்படுது. முதலாவது பேசப்பட்டது என்ன சொன்னால், முதலாம் கட்ட கொடுப்பனவு பெற்றவங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படாது என்று சொன்னாங்க, அறிக்கைகள் வெளியான என்று சொன்னாங்க. பிறகு வந்துட்டு அறிக்கைகளின்படி முதலாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கப்படும் என்று பேசப்பட்டது. அது தவிர இப்படி நிறைய, அதாவது இயற்கையின் சீற்றம், அது காரணமாக கொடுப்பனவு இன்னும் வங்கி கணக்குகள் வைக்கப்படவில்லை என்று பல விதமாக பேசப்பட்டது. ஆனால் யாருமே எந்த விதமான கவலைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட வங்கி கணக்குகளில் வைப்புகள் வைக்கப்படும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின்னர் உங்கள் வைப்பு கணக்குகளில் அஸ்வசும கொடுப்பனவு வங்கி கணக்கு வைக்கப்படும். இன்னும் ஒரு தகவல், இது எனக்கு வந்துட்டு ஜிஎஸ் மூலமாக கிடைக்கப்பட்ட ஒரு தகவல் தான். இது ஒரு முக்கியமான தகவல். அஸ்வசும இதுவரைக்கும் எடுக்காதவங்க, அதாவது கியூஆர் கோட் இல்லாதவர்கள், அது மட்டுமில்லை கியூஆர் கோட் இருந்து இருந்தால் நீங்கள் அஸ்வசும ஏற்கனவே விண்ணப்பிச்சிருப்பீங்க, அதில் உங்களுக்கு கியூஆர் கோட் இருக்குது, ஆனால் அஸ்வசும கொடுப்பனவு நீங்கள் பெற்றுக்கொள்ளலை, அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க தேவையில்லை. அஸ்வசும கொடுப்பனவு விண்ண அப்படி ஒரு விண்ணப்பத்தை நம்ம விண்ணக்க விண்ணப்பிக்கவில்லை என்று சொல்கிறவங்களுக்கு தான் இந்த விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யப்படுகின்றது. அதுலேயும் சில வரையறைகள் வைத்திருக்காங்க. என்னென்று சொன்னால், நோய்வாய்ப்பட்டவங்க நோய்வாய்ப்பட்டவங்களும் அதாவது அதுக்கு பிறகு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, இனி அவங்க அஸ்வசும போட்டிருப்பாங்க, போட்டு அவங்களுக்கு கிடைக்கல என்று சொல்கிறவங்க இந்த விண்ணப்ப படிவத்தை விண்ணப்பிக்கலாம். இப்படி ஒரு தகவல் ஒன்று எனக்கு கிடைச்சிருக்குது, அதை நான் உங்களுக்கு தரேன். அது வந்து இந்த விண்ணப்ப படிவம் திகதி முடிவு திகதி வந்துட்டு வருகின்ற பத்தொன்பதாம் திகதி வரை தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதுக்கு பிறகு அந்த விண்ணப்பம் படிவம் நிராகரிக்கப்படும் என்று சொல்லப்படுது. இது வந்துட்டு உங்களோட ஜிஎஸ் மூலமாகவும் இல்லை நலம்புரி காரியாலயத்துக்கு சென்று நீங்கள் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதாந்தமும் அஸ்வசும கொடுப்பனவு பெறுறவங்க உங்கள் கணக்கு இந்த இது விண்ணப்ப படிவத்தை பூ இந்த மீள் புதுப்பித்து கொள்ளுங்கள். ஆன்லைன் மூலமாக செய்யலாம், இல்லாட்டி ஜிஎஸ் மூலமாக உங்கள் விண்ணப்பி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், அதாவது புதுப்பித்து கொள்ளுங்கள். இது வந்துட்டு இன்னுமே நீங்கள் புதுப்பிக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வங்கி கணக்குகளில் கணக்கு வைப்புகள் வைக்கப்பட மாட்டாது என்ற ஒரு தகவலும் எனக்கு கிடைக்கப்பெற்றது. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், மிக மிக முக்கியமான விஷயம், என்னிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்னென்னு சொன்னால், எங்களுக்கு அஸ்வசும பெற தகுதி இருந்தும் ஏன் எங்களுக்கு அஸ்வசும கிடைக்கவில்லை? இந்த கேள்விக்கு பதில் எனக்கு ஆரம்பத்தில் கிடைக்கவில்லை. ஆனால் அஸ்வசும சம்பந்தமான அரச ஊழியரை சந்தித்து இந்த விஷயத்தை கேட்கப்பட்ட போது எனக்கு கிடைத்த தகவல் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்துக்கிட்டு விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யும் போது கொடுத்த தகவல், அதோடு சேர்த்து நம்மளோட வீடுகளில் வந்து ஒவ்வொரு ஆட்களும் மீளாய்வு செஞ்சிருப்பாங்க நம்மளோட தகவல்களை. அந்த தகவல்களை நீங்கள் கொடுத்த விடயங்களும் ஒன்றுக்கொண்டு முரணாக இருந்துட்டுருக்கான். முரணாக இருக்கிறதால அந்த அஸ்வசும கொடுப்பனவு தவிர்க்கப்பட்டது. மற்றது ஒன்றுன்னு சொன்னால் வங்கி கணக்கு. உங்களோட வங்கி கணக்குகள் வந்துக்கிட்டு பிழையாக இருந்திருக்கு. சில ஆக்கள்ற நம்பர் மிஸ்ஸிங்காக இருந்திருக்கும், சில ஆட்கள் பழைய அக்கௌண்ட்டை கொடுத்துருப்பீங்க, அப்படி அதனால் நிராகரிக்கப்படுதான். இன்னொன்று குடும் ஒவ்வொரு குடும்பத்தில் அட்ரஸ் விலாசம் வந்துட்டு ஒரே விலாசத்தை நான்கு நான்கு ஃபெமிலிகள், ஒரு ஃபெமிலி, மூணு ஃபெமிலிக்கு அப்படி கொடுத்திருக்குதான். கொடுக்கப்பட்டதால் அப்படிப்பட்ட விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட நிராகரிக்கப்பட அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இந்த புது திட்டம் வழங்கப்பட்டது. வ புது திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த விண்ணப்பம் படிவம் வந்துட்டு வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே, பத்தொன்பது இந்த மாத.